பண்ணிட்டு விதிப்படி நடக்கட்டும்னு நினைக்கிற அன்னைக்கு அது சரியா போகும். ஆனால் மனிதர்களாக சொல்லும்போது தனக்குன்னு வரும்போது சொல்றது செய்யறது எல்லாமே வித்தியாசமாக நம்ம உடம்பு பிஹேவ் பண்ணும், நம்ம இருதயம் அதை எப்படி ஏற்றுக்கொள்ளுது, நம்ம மூளை எப்படி ஏற்றுக்கொள்ளுங்கிறது அந்த வேரியேஷனுக்கான காரணம்.
So food and life style இப்போ இருக்கிற ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், இல்லை மிட் ஏஜில் இருக்கிற ஆட்களாக இருக்கட்டும், இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை எது போய் டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணுது, அண்ட் ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைலில் எப்படி நம்ம அதை கோப்பப் பண்ணிக்கலாம், ஒரு ஹெல்த்தியான லைஃப் எப்படி வாழ்றது?
நம்முடைய மிக அருமையான ஒரு விஷயம் வந்து கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு, மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொன்ன அந்த பாடலை ஒவ்வொரு நாளும் ஞாபகம் வச்சுக்கணும். நடக்கிற ஒவ்வொரு நாளையும் பிறந்து வளர்ந்து நல்லா இருக்கவங்களுக்கெல்லாம் பின்னால் இந்த மாதிரி நோய்கள் வராமல் தாக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து நம்மளை கவனமாக எடுத்துக்கணும். இந்த உடலில் ரொம்ப மோசமான ஒரு உறுப்புன்னா என்ன கேட்டால் அது இரைப்பைன்னு சொல்லுவேன். நீங்கள் 10 நாள் நேரத்துக்கு சாப்பிட கொடுக்கலன்னு நீங்கள் சாப்பிட்டா அது வெளியே தள்ளும், எருக்களிப்பு வரும், உள்ளே வேணான்னு சொல்லி ஒரு வலி வரும். இதெல்லாம் நான் வந்து என்ன ஒரு மனிதனா மனிதன் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறது, மக்களுக்கு என்னுடைய நோயாளிகளுக்கு சொல்கிறது, உங்கள் உடம்புலேயே வீம்பு பிடிச்சது இரைப்பை தான். நீ நேரத்துக்கு தரலையா அது ஒன்றை திரும்ப நீ தரப்ப தூணு துப்புறதான் அந்த விஷயம், ஒரு குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி. ஸோ உடலை பேணுங்க. உடலுங்கிறது ஒரு பெரிய ஒரு மிஷின். 5 வருஷம் ஓடுற ஒரு மோட்டாருக்கு 15,000 கிலோமீட்டருக்கு சர்வீஸ் பண்ணுறீங்க, வாரத்துக்கு ஒரு பெட்ரோல் போடுறீங்க, ஏர் பிடிக்கிறதுக்கு 20 நாளைக்கு ஒருக்க ஏர் பிடிக்கிறீங்க, இன்னும் வண்டியில் லேசாக சத்தம் வந்தால் கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்டில் விடுறீங்க. ஆனால் அவங்க உடம்பு 70 வருஷத்துக்கு ஒரு life span of human being 80 years, 80 வருடங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வு, சராசரி வாழ்வு அப்படிங்கிறது இயற்கை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரிங்க் வந்து ஆல்கஹால் வந்து மைண்டை காம் பண்ணுற ஒரு விஷயம். ரெண்டாவது வேசோ டயலேட்டர், ரத்த குழாய்களை விரிக்கக்கூடியது. ஆனால் ஸ்மோக்கிங் வந்து வேசோ கன்ஸ்ட்ரிக்டர், அதாவது உடல்ல உள்ள அவ்வளவு ரத்த குழாய்களையும் சுருக்கி தான் மூளைக்கு ரத்தத்தை கொடுக்கும் ஒவ்வொரு பஃப் ஆஃப் நிக்கோட்டினும். ஸோ இருதயத்தில் நம்ம ரத்த குழாய்களை சுருக்கிற குழாய்கள், சுருக்கிற மருந்துகள் எல்லாமே அது கோபமாக இருந்தால் கூட, நெகட்டிவ் தாட்ஸாக இருந்தால் கூட நமக்கு கேடு விளைவிக்கிறதுங்க. நல்லது எல்லாமே நமக்கு ரத்த குழாய்களை விரிக்கிறதா இருக்கும். அளவோட ஆல்கஹால் எடுத்துட்டு நிறைய உடற்பயிற்சி, நிறைய காய்கறி பழங்கள் நிறைய உணவு, நேரத்திற்கு உணவு, நிறைய தூக்கம், நிறைய உடற்பயிற்சி, இந்த விஷயங்கள்ல இள வயதினர்கள் தன்னை டைவர்ட் பண்ணிக்கணும். பிரேக் என்னைக்காவது ஒரு நாள், எந்நேரம் அதுவும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதுவும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அது வேண்டாம். அது உங்களை கண்டிப்பாக உங்கள் உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். ஸ்மோக் பண்ணுற ஒவ்வொருத்தனுக்கும் 65 வயசுல லங் கேன்சர் வர்றதுக்குள்ள வாய்ப்பு அதிகம், இல்லைன்னா இந்த மாதிரி கிட்னி போகிறதுக்குள்ள வாய்ப்பு அதிகம். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த வயசுக்கு ஒன்றும் செய்யலை, அவன் இப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்கான்னு குடிக்கிறவனை தனக்கு முன்னால் தனக்கு குடியை அறிமுகப்படுத்தினவங்களும் தன் கூட குடிக்கிறவங்களையும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 60 வயசுக்குள்ளே அவங்க உடலில் ஏற்படுற மாற்றங்கள், அவங்க செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய முடியாமல் போகிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். ஸோ களவையும் கற்றுமரன் சொன்ன நம்ம தமிழ் பழமொழி பிரகாரம் மானிடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிறதுனால நம்ம கிடைத்த அந்த உடலை வந்து